சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ரொம்பவே ஹெல்த்தியான கோதுமாவில் பண்ண லேயர் லேயராக aloo paratha, அதுவும் அவ்வளோ சாஃப்டாக செஞ்சு வச்சு ஒன் ஹவர் ஆனால் கூட சாஃப்டாக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக ரெண்டு கப் அளவு கோதுமை எடுத்திருக்கேன். இது நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற கப்பு தான். உங்களுக்கு விருப்பமான கப் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவு ஓமத்தை இதே மாதிரி க்ரஷ் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும் இந்த ரெசிபி. இது கூட அரை டீஸ்பூன் அளவு பவுடர் சால்ட், கொஞ்சமாக பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி, இதை ரஃபாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயை மேலே அப்ளை பண்ணி ரைட்டாக ரோல் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இது நல்லா ஊறட்டும். இதுக்கு ஸ்டஃபிங்காக நான் நாலு உருளைக்கிழங்கை பாயில் பண்ணி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே துருவி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பொடி அரிஞ்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக லெமன் ஜூஸ். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் இதே மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கோங்க. பராத்தாக்குள்ளே வைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் சில்லி பவுடர் அளவாக போட்டிருக்கேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு மீடியம் சைஸ் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நல்லாவே மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தின்னாக ஷீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் மாவு ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் பரோட்டாவுமே லாங் டைம் சாஃப்டாக இருக்கும். ஓரளவுக்கு திக்காக இருக்க மாதிரி ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை இதே மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டைட்டாக ஷீட்டை ரோல் பண்ணிவிட்டு சென்ட்ரல் போர்ஷனில் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவை டச் பண்ணி இதே மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஸ்டஃபிங் ஸ்ப்ரெட் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பராத்தா.
நீங்கள் கையில் கூட தின்னாக இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சப்பாத்தி ரோலரை வச்சு ஸ்மூத்தாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி இந்த பராத்தாவை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி கூட இதை பண்ணிக்கோங்க, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. இதை இப்போ சூடான தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் பொறுமையாக சிவந்து வர மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேமில் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் வறுத்துக்கோங்க. எப்பயுமே சப்பாத்தி மீடியம் டு ஹை ஃப்ளேமில் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹார்டாக இல்லாமல் சப்பாத்தி சாஃப்டாக வரும். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பராத்தா சாஃப்டாக அழகாக உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான aloo paratha, அதுவும் லேயர் லேயராக அழகாக ரெடி ஆயிடுச்சு. ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ண ரெண்டு கப் கோதுமாவுக்கு ஏழு பராத்தா கிடச்சிருக்கு. இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக திக்கான கேர்டு கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாலா மேலே தூவி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சம்மருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.